வக்ஃபு சட்டத்தில் கை வைக்க வருகிறாரே, இது சாதாரண ஒரு செயல் அல்ல. பாபர் மசூதியை இழந்துவிடக் கூடாது என்பதற்காக 1948 1992 அது இடிக்கப்படுகின்ற வரைக்கும், உச்ச நீதிமன்றத்திலே தீர்ப்பு எழுதப்படுகின்ற வரைக்கும் ஒரு பள்ளிவாசலுக்காக நாம் போராடி கொண்டிருந்தோம். நீங்க வருவாரா கலெக்டர் பேசுவாரா, பிரச்சனை வந்த உடனே பூட்டி சீல் வைப்பாங்க. கரெக்டா இருந்ததுன்னா கவர்மெண்ட் மாத்தி கொடுப்பாங்க. பூட்டி சீல் வைத்ததற்கு அப்புறம் நம்ம அதற்கு போராடி கொண்டே இருக்கிறோமா? ஒரு பள்ளி அல்ல, 1000 பள்ளிகளை குறிவைத்து வரக்கூடிய மிக மோசமான மிக அருவருக்கத்தக்க ஒரு சட்டத்தை இன்று அவர்கள் கையில் எடுக்க இருக்கிறார்கள். இந்த போராட்டம் என்பது இன்னும் மீறி படித்துக் கொண்டே இருப்போம். பெண்கள் சாலை சாலையாக வருவார்கள், குழந்தைகளை களத்தில் இறங்குவோம், முதியவர்கள் வருவார்கள். போராட்டம் ஓயாது.
எங்கள் சொத்து, எங்கள் சொத்து, எங்கள் உரிமை. உன் திட்டம் ஒழிப்போம், உன் கொட்டை ஒழிப்போம், உன் சட்டம் தவிர்ப்போம். நாங்கள் பயப்பட மாட்டோம், உன் சட்டம் தவிர்ப்போம்.
நாம் வாழக்கூடிய இந்த இந்திய தேசம் என்பது வறுமையின் பிடியிலே இப்பொழுது தள்ளப்பட்டிருக்கின்றது. ஏழ்மை நாடுகளோடு இந்தியா போட்டி போட்டுக் கொண்டு மிகப்பெரிய ஒரு அவல நிலையை இந்தியா சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. உணவில்லாமல் தவிக்கக்கூடிய மக்கள் இந்தியாவிலே அதிகமாகிக் கொண்டிருக்கிறார்கள். கழிப்பிட வசதி இல்லாத ஊர்கள் இந்தியாவிலே அதிகமாகிக் கொண்டிருக்கின்றது. வேலையில்லா திண்டாட்டம் இந்தியாவிலே ஏற்பட்டிருக்கின்றது. பொருளாதாரம் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. வியாபாரம் என்பது மிகப்பெரிய ஒரு மந்த நிலையை அடைந்து கொண்டிருக்கின்றது. விலைவாசி விண்ணை முட்டிக் கொண்டிருக்கின்றது. நாம் வீட்டில் வாங்கக்கூடிய சிலிண்டர் விலை உயர்கிறது, பெட்ரோல் விலை உயர்கிறது, டீசல் விலை உயர்கிறது. இந்த இந்திய தேசத்தை சீன தேசத்தை சேர்ந்தவர்கள் உள்ளே நுழைந்து ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படி இந்தியாவிலே கவனிக்கப்பட வேண்டிய பல்வேறு துறைகள், பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் ஆளக்கூடிய ஒன்றிய அரசு வக்ஃப் திருத்த சட்டத்தை கொண்டு வருவதற்காக பாராளுமன்றத்திலே முனைப்பு காட்டிக் கொண்டிருக்கின்றது. வரக்கூடிய நவம்பர் 25ஆம் தேதி இந்தியாவுடைய நாடாளுமன்றம் கூட இருக்கின்றது. இந்த நாடாளுமன்றத்திலே மக்களுடைய பிரச்சனைகளையும் மக்களுடைய கஷ்டங்களையும் வேலையில்லா திண்டாட்டத்தையும் சீன ஆக்கிரமிப்பையும் பேச வேண்டிய ஒன்றிய அரசு அதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்தியாவுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா சொல்கிறார், நாங்கள் வக்ஃபு திருத்த மசோதாவை சட்டமாக்குவோம் என்று.
வந்திருக்கக்கூடிய உளவுத்துறை அதிகாரிகளுக்கும் மத்திய அரசை சேர்ந்த அதிகாரிகளுக்கும் இந்த கூட்டத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். இது இந்த பிரச்சனையுடைய ஆரம்பம் தான். நாங்கள் இதற்கு வழிவிட மாட்டோம்.
எங்கள் உயிர் போனாலும் இதை நிறைவேற்றி விட மாட்டோம். நாங்கள் ஒதுங்க மாட்டோம்.
இது ஒரு ஆரம்பம். இந்த ஆரம்பத்தை ஆளக்கூடிய ஒன்றிய அரசு புரிந்து கொள்ளணும். இல்லை என்று சொன்னால் ஷாஹீன் பாக் நினைவிருக்கா? சிஏஏ போராட்டம் நினைவிருக்கா? தமிழகம் ஸ்தம்பித்தது நினைவிருக்கா? இந்தியா ஸ்தம்பித்தது நினைவிருக்கா? மீண்டும் அந்த நிலையை முஸ்லிம்கள் கையில் இருக்கும். இதுதான் ஒரு விஷயம். வந்திருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனை ஓரளவுக்கு வருகிற நம்ம வந்திருக்கிறோம். இந்த கண்டன முறையில இரண்டு சாராருக்கு நம்ம செய்தி சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. ஒன்று, இங்கு வராமல் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு எல்லா பள்ளிவாசலையும் அறிவிப்பு செஞ்சாங்களாம். கடைசியா ஆளக்கூடிய இங்கே மைனாரிட்டி பாஜகவாக இருக்கக்கூடிய தன்னுடைய அத்தனை அதிகாரத்தையும் இழந்திருக்கக்கூடிய ஒன்றிய அரசுக்கு சொல்ல வேண்டிய சில விஷயங்கள் இருக்கிறது. ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு என்னன்னா, என்ன விஷயம், என்ன பிரச்சனை? முஸ்லிம்களுடைய பயன்பாட்டிற்காக பள்ளிவாசல்கள், மதரசா, கபரஸ்தானு, ஏழை முஸ்லிம்கள் வியாபாரம் செய்வதற்காக வணிக ஸ்தலங்கள், ஏழை முஸ்லிம்கள் வசிப்பதற்காக சில இடங்களில் வீடுகள் அமைத்து நமக்கு முன் சென்ற முன்னோர்கள் வக்ஃபு செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். முஸ்லிம்களுடைய பயன்பாட்டிற்காக, முஸ்லிம்கள் மட்டுமே அதை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக அதை விட்டு சென்றிருக்கிறார்கள். இது பிரிட்டிஷ் காலத்துல என்ன பண்ணாங்கன்னா, இவ்வளவு சொத்துக்கள் முஸ்லிம்களுடைய இருக்கிறது என்று சொன்னால் அரசியலை நிர்வாகம் செய்ய வேண்டும், அரசியலை கவனிக்க வேண்டும் என்பதற்காக வக்ஃபு வாரியத்தை அமைத்தார்கள். இது வரலாறு. பிரிட்டிஷ்காரன் காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த வரலாறு தொடர்கிறது. 1923 வக்ஃபு வாரியம் ஒழுங்குபடுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் தொடர்கிறோம். 1950 இந்தியா ஒரு குடியரசு நாடாக மாறுகிறது. அழகான ஒரு அரசியல் சாசன சட்டம் வகுக்கப்பட்டு இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், ஜெயினர்கள், புத்திஸ்டுகள், கடவுள் மறுப்பாளர்கள் எந்த கொள்கையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் இந்த இந்திய தேசம் என்பது அனைவருக்கும் பொதுவானது, மதச்சார்பற்றது என்ற ஒரு அரசியல் சாசன சட்டம் உருவாக்கப்பட்ட பிறகு 1954 மீண்டும் வக்ஃபு வாரிய சட்டங்கள் ஒழுங்குபடுத்தப்பட்டது. தொடர்ச்சியா வருது. 1995 ஒரு பெரிய அளவுக்கு அதற்கான ஒரு வடிவம் தருகிறார்கள். எல்லாம் உள்ள கொடுத்து முடிச்சாங்க. ஒவ்வொரு காலகட்டத்தில் திருத்தி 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 சரி பண்ணி சரி பண்ணி 1995 மொழி வடிவம் கொடுக்கப்பட்டது. 2003 திருத்தினாங்க, 2013 திருத்தினாங்க. அப்பெல்லாம் எதிர்த்தாத முஸ்லீம்கள் ஏன் இப்ப களத்துக்கு வராங்க? சட்டத்தை திருத்தலாம். தேவை இருந்தா எங்கேயாவது வக்ஃபு சொத்துக்கள் அபகரிக்கப்படுகிறது என்று சொன்னால், ஆக்கிரமிப்பாளர்கள் உள்ளே நுழைகிறார்கள் என்று சொன்னால், அதை தடுப்பதற்கு சட்டம் இன்னும் கடுமையாக்கப்பட வேண்டும். அது எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. இது திருத்தமா? இது திருட்டு. 44 சட்ட திருத்தம் போது ஒன்றிய அரசு இந்த சட்டத்தை, இந்த மசோதாவை தாக்கல் செய்கிறார்கள். திருட்டு பயணங்க. 44 இல்லைங்க, 100க்கும் மேற்பட்ட சட்டங்களை திருத்தி இந்திய சுதந்திர வரலாற்றிலே எந்த ஒரு சட்டமும் இப்படி திருத்தப்பட்டதாக வரலாறே கிடையாது. முஸ்லீம் ஏமாளியா? முஸ்லீம் அடிக்கிறேன்னு நினைக்கிறியா? கடந்த காலங்களில் சிஏவுக்கு உனக்கு பால புகட்டியோ?
இனியும் எங்கள் விஷயத்தில் தலையிட்டால் நாங்கள் விடமாட்டோம். நாங்கள் அகல இருப்போம். எங்கள் உயிர் போனாலும் இதை நாங்கள் விடமாட்டோம்.
இவன் என்ன நினைக்கிறான்? முஸ்லீம்கள் எதை வேணாலும் செய்யலாம், முஸ்லீம்கள் விஷயத்துல நம்ம எப்படி வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு வரான். அதே இந்தியாவில இருந்து ராணுவத்திற்கு பிறகு, ரயில்வே துறைக்கு பிறகு அதிகமான சொத்துக்கள் உள்ள ஒரு நிறுவனம், மூன்றாவது நிறுவனம் என்று சொன்னால் அது வக்ஃபு வாரியம். 9.4 லட்சம் ஏக்கர். அவன் கண்ணை உறுத்துது. அவனுக்கு ஒரு வீடு முஸ்லீம் இருந்தாலே புல்டோசர் கொண்டு போய் இடிப்பான். ஒரு முஸ்லீம் நல்லா இருந்தாலே அவனுக்கு பிடிக்காது. 9.4 லட்சம் ஏக்கர் அவன் மண்டைக்குள்ள புழு வருது, தூக்கம் வர மாட்டேங்குது. என்னடா முஸ்லீமுடைய முன்னேற்றத்திற்கு, அவனுடைய கல்வி வளர்ச்சிக்கு, அவனுடைய நல்லதற்கு, அவனுடைய வளர்ச்சிக்காக இவ்வளவு பெரிய சொத்து இருக்கிறதா என்று அதுக்குள்ள வரான். இது இவன் திட்டம் இல்லை. இதற்கு முன்னால் RSS என்ற அமைப்பை ஆரம்பித்தார்களே அவர்களுடைய திட்டம். இந்தியாவிலே முஸ்லீம்கள் இருக்கக்கூடாது, முஸ்லீம்கள் இருந்தால் அங்கே கலவரம் ஏற்படுத்த வேண்டும், ஒரு நாடு ஒரு சட்டம் இருக்க வேண்டும், முஸ்லீமுடைய உரிமைகளை பறிக்க வேண்டும் என்ற RSS உடைய சிந்தனையிலே சித்தாந்தத்தில் உள்ளது வக்ஃபு சட்டத்தில் கை வைக்க வேண்டும் என்பது. அதை கை வைக்கிறதுக்கு தான் இன்னைக்கு உள்ள வரான். சட்டத்தை திருத்துறாங்க. கொஞ்சம் யோசிக்கிறேன், என்ன தெரியுமா திருத்துறான்? முஸ்லீம் நல்லதுக்கு திருத்துறானா? ஆனா சில நேரங்கள்ல பேசும்போது நாங்கள் நல்லதுக்கு செய்கிறோம், பெண்கள் கண்ணீர் சிந்தினார்கள், அதனால் முத்தலாக் தடை சட்டம். பெண்கள் கிட்ட சொன்ன செருப்பால் அடிப்பாங்க. எந்த பெண்ணை கண்ணீர் சிந்தினாங்க? யாரு பாதிக்கப்பட்டாங்க? யாரு கஷ்டப்பட்டாங்க? முஸ்லீம் பெண்களுக்காக நாங்கள் சட்ட திருத்தத்தை கொண்டு வரோம், முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வரோம். நீ முஸ்லீம் பெண்களுடைய கண்ணீரை துடைக்கிறதை விட்டுட்டு முதல்ல இந்து பெண்கள் அழுகிறாங்க, அதை தொட.
எத்தனையோ இடங்கள்ல இன்னைக்கு விதவைகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு மறுவாழ்வு இல்லை என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ இந்து பெண்கள் கழிப்பறை வசதி இல்லாத கிராமத்தில் இருக்கிறார்கள், படிப்பறை இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு போய் கஷ்டப்படு. முஸ்லிம் பெண்களுடைய கண்ணீரை துடைத்தவரா? கண்ணீரை துடைச்சவரா? நீ கண்ணீரை துடைத்தீர்களா? 21,000 முஸ்லிம் பெண்கள் ஹிஜாப் அணிந்ததற்காக கல்லூரிக்கு போக முடியவில்லை, பள்ளிக்கூடங்களுக்கு போக முடியவில்லை, தேர்வு எழுதவில்லை. முஸ்லிம் பெண்களுடைய கண்ணீரை சுற்றி துடைக்கிறாங்க. ஆசிபாவுடைய கண்ணீரை தொட, பில்கிஸ் பானுடைய கண்ணீரை தொட, கண்ணீரை துடைக்கிறோம் என்று உள்ள வரக்கூடியவன இது முஸ்லிமுடைய நல்லது. என்ன நல்லது? அதாவது ஒருத்தர் வக்ஃபோர்டு சொத்தை ஆட்டிய போட்டார், அபகரிச்சுட்டார். இப்ப அனில் அம்பானி, முகேஷ் அம்பானி எல்லாம் ஆக்கிரமிக்கிறாங்கல்ல, 5000 கோடியில செலவு பண்ணி கல்யாணம் பண்றதுக்கு இடம் வாங்க வசதி இல்லை, பாவம். 5000 கோடியில செலவு பண்ணார் கல்யாணத்துக்கு. அவர் மகாராஷ்டிராவுல ஒரு பில்டிங் கட்டி இருக்கிறாராம். வக்ஃபோர்டுல கொள்ளையடிச்ச இடம், அபகரிச்ச இடம், ஆட்டையை போட்ட இடம். சட்டம் செஞ்சாங்க. ஒருவர் வக்ஃபு சொத்தை 12 ஆண்டுகள் ஆக்கிரமித்திருந்தால் அது அவருக்குரியது. உன் இடத்தை நான் ஆக்கிரமிக்க முடியுமா? மோடி வீட்டுக்குள்ள ஒரு முஸ்லீம் வரலாமா? அமித்ஷா வீட்டுக்குள்ள ஒரு முஸ்லீம் வந்து ஆக்கிரமித்தால் இதுதான் சட்டமா? ஒரு தனிநபருக்கு இந்த சட்டம் இருக்கா இந்தியாவுல? ஏன் வீட்டுக்குள்ள ஒருத்தர் 12 வருஷம் உள்ள வந்திருந்தா நான் கொடுக்கலாமா? ஒரு தனிநபர் கொடுக்க கூடாது, வக்பாரியம் கொடுக்கணுமா? முஸ்லீம்களுடைய இடம் கொடுக்கப்படணுமா? முத்தவங்களே, ஒரு பீச புடுங்கிறதுக்கு சட்டம் வருது, தெரியல அவங்களுக்கு. பீச புடுங்க போறான். முத்தவல்லிகளுடைய அதிகாரங்களை பறிப்பதற்காக வரக்கூடிய சட்டம். இது கூட புரியாம இன்னும் கேவலத்தனமாக நம்முடைய சமுதாய மக்கள் இருக்கக்கூடிய பார்க்கணும். சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஆக்கிரமிக்கக்கூடியவனுக்கு அவனுக்கு வக்காலத்து வாங்கக்கூடிய சட்டம். தீர்ப்பாயத்துல 3 பேரா 2 பேர் ஆக்குறான். தீர்ப்பாயத்துடைய தீர்ப்புடைய மதிப்பை குறைக்கிறான். அதாவது கடுமையான சிறை. எவ்வளவு உறுத்து பாருங்க. ஒருத்த ஆக்கிரமிச்சிருக்கிறான், கொள்ளக்கார பையன், அவனுக்கு கடுமையான சிறைனா இதுல கடுமையான வார்த்தை எது? இது நல்ல சட்டமா? உத்தரவுங்கிற சட்டத்தை கொஞ்சம் போய் படி. ரொம்ப நாள் இல்ல, திருத்தத்துக்காக இப்ப கொடுத்திருக்கக்கூடிய இந்த மசோதா வெறும் 40 பக்கம் தான். டிரான்ஸ்லேட் பண்ணி பாருங்க. முத்தவல்லிகளுடைய அதிகாரத்தில் கை வைக்க போகிறார்கள். எல்லா தப்பு செய்யறவங்களுக்கெல்லாம் தண்டனையை குறைக்கிறான், அபராதத்தை குறைக்கிறான், அவனுக்கு செலவு தரான். முத்தவல்லி தவறு செய்தால் 6 மாசம் ஜெயிலு, 10,000 ரூபாய் இருந்த அபராதம் 20,000, 50,000, 1 லட்சம். நீங்க இந்த சட்டத்தை கொஞ்சம் படிச்சு பாருங்க. நம்முடைய முன்னோர்கள் முஸ்லிம்கள் வணக்க வழிபாடு செய்ய வேண்டும் என்பதற்காக பள்ளிவாசல்களாக, படிக்க வேண்டும் என்பதற்காக மதரசாக்களாக, அளக்க வேண்டும் என்பதற்காக கபர்ஸ்தான்களாக, ஒவ்வொரு நன்மைக்காகவும் தான் வேர்வை சிந்தி சம்பாதித்தவைகளை இங்கே தானம் செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு முஸ்லிம்க்கும் இருக்கிறது. மாவட்ட ஆட்சியர் கிட்ட அதிகாரத்தை கொடுக்க போனான். கலெக்டர் இல்ல, கலெக்டர் என்பவர் நம்ம தேசத்தில் உள்ளவர் தானே, அவர் சட்டத்தை நிலைநிறுத்தக்கூடியவர் தானே, ஏன் அவர்களே அதிகாரம் போகக்கூடாது? போனா உங்களுக்கு என்ன பாதிப்பு? முஸ்லீம்கள் ஏன் அதுக்கு குரல் கொடுக்குறீங்க? கொஞ்சம் சட்டத்தை எடுத்து படிச்சு பாருங்க. ஏற்கனவே 9.4 லட்சம் ஏக்கர் அளந்தாச்சு. முஸ்லிமுடைய சொத்து என்னங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்ப இனிமேல் மாவட்ட ஆட்சியர் வந்து முஸ்லிமுடைய சொத்துக்களை சர்வே பண்ணுவாங்க. இவ்வளவு நாள் இருந்த சர்வேயருக்கு அதிகாரம் இல்லை, அதிகாரத்தை பறிக்கிறது. சரி, அடுத்து என்ன பண்ணுவார் மாவட்ட ஆட்சியர்? முஸ்லீம்களுக்கும் அரசுக்கும் பிரச்சனை, கவர்மெண்ட்டுக்கும் நமக்கும் பிரச்சனை, சொத்து யாருது? கலெக்டர் வந்து அவர் பஞ்சாயத்து பண்ணுவாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எந்த கலெக்டர் உத்தரப்பிரதேசத்துல புல்டோசரை கொண்டு போய் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டாங்க, வீடுகளை இடிச்சாரு அந்த கலெக்டர். உத்தரகாண்ட்ல மதரசாக்களை இடிச்சாரு அந்த கலெக்டர். மத்திய பிரதேசத்துல பள்ளிவாசலை இடிச்சாரு அந்த கலெக்டர். கலெக்டர் வந்து முஸ்லிம்களுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் பிரச்சனை, நடுவில் நின்று அவர் வந்து பஞ்சாயத்து பண்ணுவாரு. அப்புறம் அதுக்கு கோர்ட்டு ஒரு நாள் சரியத்துல ஒரு நாள் மக்குல தீர்ப்பாயம் முடித்த பிறகு கோர்ட்டுக்கு போகணும்ல. இப்ப என்னப்பா, இப்ப ஏன் கலெக்டர் அவர் வருவாரா, பேசுவாரா? இந்த கவர்மெண்ட்ல உள்ள சொத்துக்களை எல்லாம் பேசி அது அரசு பக்கம் என்று சொன்னால் பக்காவா அரசுக்கு எழுதி வச்சுக்குவாங்க. அதே கோர்ட்டெல்லாம் கிடையாது, மேல்முறையீடு கிடையாது. மொத்தமாக முஸ்லிம்களை தலையில துண்டு போட்டுட்டு போடுறான். கலெக்டர் வந்தாருன்னா யார் பக்கம் நிற்பாரு, என்ன பேசுவாரு? அதாவது கொஞ்சம் இந்த முத்தவல்லிகள், பள்ளிவாசல் தலைவர்கள் நாட்டின் நடப்ப கொஞ்சம் படிச்சு பாருங்க. சமீபத்துல உச்ச நீதிமன்ற நீதிபதி ஓய்வு பெறுகிறார். ஓய்வு பெறும்போது அவர் சொல்கிறார், நான் வந்து தீர்ப்பு எழுதுறதுக்கு முன்னாடி பெரிய கோபமா இருந்தது, பெரிய மன கஷ்டம், பிரச்சனை. என்ன பிரச்சனை? 450 ஆண்டு காலங்கள் பள்ளிவாசல முஸ்லீம்கள் வச்சிருந்தாங்க. டாக்குமெண்ட் அவங்க பக்கம், நியாயம் அவங்க பக்கம், நீதி அவங்க பக்கம், தர்மம் அவங்க பக்கம், எல்லாம் அவங்க பக்கம். தீர்ப்பு எழுதுறதுல எனக்கு குழப்பம். குழப்பத்துக்கு என்ன பண்ணாரு? டாக்குமெண்ட் மட்டும் ரெண்டு தடவை படிச்சாரா? சட்டத்துல என்ன இருக்குன்னு பார்த்தாரா? நான் என்னுடைய கடவுளை வணங்கினேன், கடவுள் சொன்ன அடிப்படையில் போய் தீர்ப்பு எழுதணும். யார் பக்கம் தீர்ப்பு? ஒரு பக்கம் குழந்தை ராமர், இன்னொரு பக்கம் முஸ்லிம்கள். குழந்தை ராமருக்கு தீர்ப்பு எழுதினாரா, முஸ்லிம்களுக்கு எழுதினாரா? மாவட்ட ஆட்சியர் வந்து அவர்தான் தீர்ப்பு எழுதுவார், அவர்தான் தீர்ப்பு வைப்பாராம். மாவட்ட ஆட்சியர்கள் இன்னைக்கு அதிகாரத்தை கொடுத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இந்த ரியல் எஸ்டேட் அவன் வருவான், அம்பானி வருவான், அதானி வருவான், பொறுக்கிகள் வருவாங்க, மத நம்பிக்கையின் அடிப்படையில ஒரு சிலர் வருவாங்க. எல்லாத்தையும் தாரை வார்த்து விட்டு உங்கள் முன்னோர்கள் கொடுத்த இந்த சொத்துக்களை இழந்து இந்த சமுதாயம் நிற்கிறோமா? அதற்காகத்தான் இந்த சூழலா? சொத்து தானம் பண்ண போறோம். நீ 9.4 லட்சம் ஏக்கர் இது இல்ல, இன்னும் கூடும். நான் மக்கள் உஷாராகி தனித்தனியான அமைப்புகளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. டெஸ்ட் ஆரம்பிச்சு அதுல கொடுக்குறாங்க. முஸ்லீம்கள் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, அதெல்லாம் நிக்காது. இவன் என்ன பண்றான்? தர்மம் தானம் பண்றதுக்கு அளவு பிராக்டிஸ் முஸ்லீமா இருக்கும். நான் தர்மம் பண்ண போறேன், நான் தானம் கொடுக்க போறேன், என்ன சட்டமா இது? எதுக்குடா உனக்கு? யாரா நீ என்ன விஷயத்துல தலையிட எழுதுறாங்க? பிராக்டிஸ் முஸ்லீம் 5 வருஷம் இருக்கணும். பிராக்டிஸ் முஸ்லீம் நிறைய பேர் சொல்லுவான். இங்கே 1000 பஞ்சாயத்து எவ்வளவு இருக்கு. பிராக்டிஸ் முஸ்லீம் எப்படி கண்டுபிடிப்ப? 5 வருஷம் பிராக்டிஸ் முஸ்லீமா இருந்து அதற்கு பிறகு ஒவ்வொரு நாளும் பார்ப்பார். இவர் கலெக்டர் போய் பார்க்கணும், தாசில்தாரை பார்க்கணும், அதை பார்க்கணும், இதை பார்க்கணும், அந்த அபிடை போடணும், இதை போடணும். சொத்தே கொடுக்காம ஒருத்தர் போயிடும். நோக்கம் புரியுதா? நான் முஸ்லீம் வந்து இங்க தர்மம் பண்ணக்கூடாது, வக்ஃபுக்கு நான் முஸ்லீம் கொடுக்க கூடாது. அப்ப ஆற்காடு நவாபு மயிலாப்பூர்ல கொடுத்தாரு, அது என்ன? திப்பு சுல்தான் பல கோயில்களுக்கு கொடுத்திருக்கிறார், அது என்ன? அவுரங்கசீப் பல கோயில்களுக்கு கொடுத்திருக்கிறார், என்ன பண்ண போற? நான் முஸ்லீம் கொடுக்கக்கூடாது, முஸ்லீம் கொடுக்கிறது சட்டம். இதுல முஸ்லீம் அல்லாதவர்களை உள்ளே கொண்டு வருகிறார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு மோசமான, அநியாயமான, அக்கிரமமான ஒரு திட்டத்தை கொண்டு வருகிறார்கள். கேட்கிற முஸ்லீம் அல்லாதவர்கள் உள்ள ஒருத்தர் உள்ள சரி, இது மத சார்பற்ற நாடு, எல்லா மதத்தவர்களும் உள்ளது தானே. காஞ்சி சங்கர மடத்துல முஸ்லீம் உள்ள போது, ராமர் அயோத்தி கோயில ரெண்டு முஸ்லீம் உள்ள போடு, பூரி ஜெகநாதர் கோயில்ல எந்த முஸ்லீம் உள்ள போது, காசி விஸ்வநாதர் கோயில்ல எந்த முஸ்லீம் உள்ள போது, போட முடியுமா உன்னால? திருப்பதி தேவஸ்தானத்துக்குள்ள போய் நீ முஸ்லீம் இல்ல, குறிப்பிட்ட இந்துவை தவிர்த்து வேற இந்து உள்ள போட முடியாது. வந்து இவ்வளவு திமிர் இருந்தா உனக்கு முஸ்லீம்கள் மீது எவ்வளவு வக்கரம் இருந்தால் வக்ஃபு போர்டுக்குள்ள முஸ்லீம் அல்லாதவர்களை நான் உள்ளே கொண்டு வந்து போட வேண்டும் என்ற சட்டத்தை இவர் வச்சிருக்கிறார். யார் போனது? என்ன உங்க அப்பா சொத்தா வரி பணமா கவர்மெண்ட் தான்? என் அப்பா பாட்டை கொடுத்தது. என்னுடைய முன்னோர்கள் வியர்வை சிந்தி கஷ்டப்பட்டு சில பள்ளிவாசல்கள் தான் நான் 5, 10, 100, 1000 போட்டு நாங்கள் உருவாக்கி நாங்கள் உழைத்து அதை வக்ஃபு செய்திருக்கிறார்கள். இத கொடுத்து எடுத்து அம்பானிக்கு கொடு, அதானிக்கு கொடு, 12 வருஷம் ஒருத்தன் ஆக்கிரமிச்சிருந்தா அவனுக்கு கொடு, ரியல் எஸ்டேட் யாராவது அவனுக்கு கொடு, அந்த 12 வருஷம் ஒருத்தன் கடை வச்சிருந்தா அவனுக்கு கொடு என்று சட்டம் இயற்றுகிறார்கள் என்று சொன்னால் இது கம்மி. ஆனா ஆரம்பத்துல வேகம் வந்து வந்து இறங்கும் போது மக்கள் சாலை சாலையாக வருகிறார்கள். வருகிறோம், இவ்வளவு பெரிய கூட்டம் இங்கே கூடியிருக்கிறோம். ஆனால் இந்த ஊர்ல இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் விளங்கிக் கொள்ளுங்கள், நடக்கிறது ரொம்ப மோசமான செயல். வக்ஃபு சட்டத்தில் கை வைக்க வருகிறானே, இது சாதாரண ஒரு செயல் அல்ல. ஒட்டுமொத்த, அதாவது ஒரு பள்ளிவாசலுக்காகவே கிட்டத்தட்ட 25 வருஷம் பாடுபட்டு பாபர் மசூதியை இழந்துவிடக் கூடாது என்பதற்காக 1948 1992 அது இடிக்கப்படுகின்ற வரைக்கும், உச்ச நீதிமன்றத்திலே தீர்ப்பு எழுதப்படுகின்ற வரைக்கும் பல நாட்களாக ஒரு பள்ளிவாசலுக்காக நாம் போராடி கொண்டிருந்தோம். நீங்க வருவாரா கலெக்டர் பேசுவாரா, பிரச்சனை வந்த உடனே பூட்டி சீல் வைப்பாங்க. கரெக்டா இருந்ததுன்னா கவர்மெண்ட்டுக்கு மாற்றி கொடுப்பாங்க. பூட்டி சீல் வைத்ததற்கு அப்புறம் நம்ம அதற்கு போராடி கொண்டே இருக்கிறோமா? ஒரு பள்ளி அல்ல, ஓராயிரம் பள்ளிகளை குறிவைத்து வரக்கூடிய மிக மோசமான மிக அருவருக்கத்தக்க ஒரு சட்டத்தை இன்று அவர்கள் கையில் எடுக்க இருக்கிறார்கள். அதனால நீங்க இதை விளங்கிக் கொண்டு இந்த மக்கள் இவ்வளவு எவ்வளவு கொண்டு வந்தாலும் சரி, இந்த போராட்டம் என்பது இன்னும் வீரிய படித்துக் கொண்டே இருப்போம். பெண்கள் சாலை சாலை வருவார்கள், குழந்தைகளை களத்தில் இறங்குவோம், முதியவர்கள் வருவார்கள். போராட்டம் ஓயாது.
ஆளும் வர்க்கத்திற்கு ஒன்று சொல்லிக் கொள்கிறோம். இந்த பூச்சாட்டி காட்டுறது, வரக்கூடிய நாடாளுமன்றத்துல சட்டமாக்கணுன்றது, நாங்க விட மாட்டோன்றது, இதெல்லாம் வேற எங்கேயாவது போய் பாருங்க. சிஏ என்று சொல்லக்கூடிய சட்டத்தை கொண்டு வந்துட்டான். கொண்டு வந்துட்டானா முஸ்லீம்கள் களத்துல இறங்கணும், பெரிய அளவுக்கு பேசப்படுகிறது. அவனால தாங்க முடியல. ஷாஹீன் பாக் என்ற பகுதியில ஒரு பெத்தா, ஒரு வயசான உட்கார்ந்தாங்க, குதிக்கிறானுங்க. இதோ போலீஸ், காவல்துறை, அதை கலைங்க, இந்த கூட்டத்தை கலைங்க, எங்களால முடியல. ஒரு தலைவர் ஒரு தூக்கத்தை கலைந்த அந்த போராட்டம் மீண்டும் தொடங்கும். சொல்லிக்கிறோம், இதுவரைக்கும் NPR-ஐயோ NRC-ஐயோ உன்னால் நடைமுறைப்படுத்த முடியவில்லை. பெரிய மிருக பலத்தோடு இருந்த போது சட்டத்தை இயற்றினாய். இன்னைக்கு நீ டெபாசிட் இல்ல பல இடத்துல. நீங்க மைனாரிட்டி பாஜக உத்தரப்பிரதேசத்துல மிகப்பெரிய தேர்தலிலே அடி வாங்கி இருக்கிறாய். அயோத்தி, நீ எந்த இடத்துல கோயில் கட்டினாயோ அங்கு உனக்கு மக்கள் ஆதரவு இல்லை. இதை விட அதிகமான பிரச்சாரத்தை கையில் எடுப்போம். இந்திய மக்கள் மத்தியிலே, இந்திய தொப்புள் உறவுகள் மத்தியிலே இந்த பாசிச பாஜகவுடைய முரட்டு வேலை, இந்த வக்ஃபு சட்டத்தில் நீ கை வைத்தால் ஒரு வீடு விட மாட்டோம். அத்தனை தொப்புள் கொடி உறவுகளுடைய வீடுகளையும் தட்டுவோம். இந்த சட்டத்தை ஓரம் கட்டுகின்ற வரைக்கும் ஒரு போராட்டம் ஓயாது. இப்ப வந்திருக்கக்கூடிய உளவுத்துறை அதிகாரிகள், நிறைய போராட்டம் நாங்கள் நடத்தியிருக்கிறோம், நிறைய ஆர்ப்பாட்டம் நாங்கள் நடத்தியிருக்கிறோம். இது என்ன ரிப்போர்ட்டை கரெக்டா போட்டுருங்க, ரிப்போர்ட்டை சரியா போட்டுருங்க. மண் குத்தில தூண மாளிகை நபிகள் நாயகம் சொன்னதை உளவுத்துறை, ஒன்றிய அரசினுடைய உளவுத்துறை, ஐபி யார் யார் இருக்கீங்களோ எல்லாம் நோட் பண்ணுவீங்க. நபிகள் நாயகம் சொன்னார்கள், மண் குத்தில தூண மாளிகை, நான் கொல்லப்பட்டால் என்னுடைய சொத்தை காப்பதற்காக நான் கொல்லப்பட்டால் என் சொத்து, என் வீடு, என் கடை, என் சொத்து, இதை காப்பதற்காக நான் கொல்லப்பட்டால் ஃபஹுவ ஷஹீத், உயிர் தியாகி. நாம் மக்கள் சொல்வோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.